விசுவாச ஓட்டத்துல சோதனையின் பாதையில் கடந்து செல்ல வேண்டும் என்பது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு நியதிங்க. இந்த சோதனையில சந்தேகமும் தவிர்க்க முடியாத ஒன்று. இரவின் நிழல் போல நம்முடைய எண்ணங்களுக்குள்ளாக சந்தேகங்கள் ஊடுருவிக்கொண்டே இருக்கும். நிஜமாவே இந்த சோதனையின் வழியாய் போவது அர்த்தந்தானா? இதுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இதுக்கு ஏதாவது பலன் இருக்கா? இதை நம்பி போகலாமா? இப்படி பல கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குங்க. இதுதாங்க விசுவாசத்துக்கும் பயத்துக்கும் இடையிலான போர். எப்படி இந்த உலகம் அதன் அச்சில் நிற்காமல் சுத்திக்கிட்டே இருக்கோ, அதே போல இந்த விசுவாச போராட்டத்துல சோதனை, சந்தேகம் என்கிற புயல் நம் வாழ்க்கையில எப்போதுமே அடிச்சுட்டு தாங்க இருக்கும். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, விசுவாசம் என்பது காற்று அடிச்சா உதிர்ந்து போற பூ மாதிரி இல்லைங்க. அது நல்ல ஆலமரம் மாதிரி நம்முடைய ஆத்துமாவுல ஆழமா வேரூன்றி கடுமையான புயல்களை எதிர்கொண்டு எல்லா பருவகாலத்திலும் வலுவா இருக்குங்க. அதனால சந்தேகம் நமக்குள்ள கிசுகிசுக்கும் போது அதனால நம்ம சோர்ந்து போகாம அதுக்கு எதிராக சிங்கம் போல கர்ஜிக்கணுங்க. தேவன் நமக்கு பல வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அந்த வாக்குத்தத்த வாழ்க்கையில சோதனையே இல்லைன்னு தேவன் எப்பவுமே சொல்லலைங்க. மாற்றாக ஒவ்வொரு புயலின் போதும் நம் அருகில் தேவன் இருப்பார் என்கிற வாக்குத்தத்தம் இருக்குங்க. ஆபிரகாம், யோபு, ஏன் இயேசுடைய வாழ்க்கையை கூட யோசிச்சு பாருங்க. அவங்க நினைச்சு பார்க்க முடியாத சோதனைகளை எதிர்கொண்டாங்க. ஆனா அவங்களுடைய நம்பிக்கை உறுதியா இருந்துச்சுங்க. அது எப்படின்னா, ஒரு இருண்ட இரவுல கடல்ல கப்பல் தத்தளிச்சிட்டு இருக்கும். அந்த நேரத்துல அவர்களுக்கு தேவையான ஒன்று கரை ஒதுங்கிறது. அந்த கரை ஒதுங்க கலங்கரை விளக்கம் தான் தேவைங்க. அப்படிப்பட்ட ஒரு கலங்கரை விளக்கம் போல அவர்களுடைய விசுவாசம் இருளில கூட உறுதியா இருந்துச்சு. அவர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு உந்து சக்தியா தாங்க இருக்கு. இந்த போராட்டத்துல நாம தனியா போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய விசுவாச பாதையை பகிர்ந்து கொள்பவர்கள், அப்புறம் நம்முடைய போராட்டங்களை புரிந்து கொள்பவர்கள் யாருன்னு பார்த்து அவங்களை கண்டுபிடிக்கணும். நம்முடைய சந்தேகங்களை அவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். ஒருவேளை அவர்களும் இதே போன்ற பாதையில கடந்து வந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆலோசனைகளும் நமக்கு பிரயோஜனமா இருக்கலாம். இப்படி ஏக மனம், ஏக சிந்தை, இதெல்லாமே சந்தேகத்துக்கு எதிரான ஒரு கோட்டையாகவும் கேடயமாகவும் மாறி நம்மளை விசுவாசத்துல இன்னும் வளர்றதுக்கு உதவுதுங்க. இந்த சோதனையின் நேரத்துல ஜெபத்திலையும் உறுதியா பற்றி இருங்க.
கப்பலுக்கு எப்படி நங்கூரம் முக்கியமோ அப்படி நிலையில்லாத எண்ணங்கள் அலைகள் போல நம்மளை சுற்றி மோதும் போது ஜெபத்துல தாங்க நமக்கு ஆறுதல் கிடைக்கும். எவ்வளவுதான் மனிதர்கள் நமக்கு ஆலோசனை ஆறுதல்கள் கொடுத்தாலும் நம்மை படைத்தவர் புரிஞ்சுக்கிற அளவுக்கு யாரும் புரிஞ்சுக்க முடியாதுங்க. நம்முடைய இருதயத்தை நன்கு அறிந்தவர் அவர் மட்டும்தாங்க. ஜெபத்துல தனிமையான நேரத்துல தான் நம்ம வலிமையின் ஊற்றையும் புதிய நோக்கத்தின் உணர்வையும், நாம தனியா இல்லை, நம்மோட தேவன் இருக்கிறார் என்கிற அந்த உறுதியையும் பார்க்க முடியுங்க. யாக்கோபு 1ஆம் அதிகாரத்துல 2 முதல் 4 வசனங்கள்ல பார்க்கிறோம். என் சகோதர சகோதரிகளே, பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள். உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் போது மன உறுதி உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியும். உங்கள் மன உறுதி நிறைவான செயல்களால் விளங்கட்டும். அப்பொழுது எக்குறையுமின்றி முற்றும் நிறைவுள்ளவர்களாய் இருப்பீர்கள். இந்த வசனம் சொல்றபடி அடுத்த முறை சந்தேகம் காதுக்குள்ள கிசுகிசுக்கும் போது அது உங்களோட நம்பிக்கையின் கர்ஜனை விட பெருசாக்க விடாதீங்க. தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஜெபத்துல ஆறுதல் பெறுங்க. இந்த சோதனைகள் எல்லாம் நீங்கள் யாராக இருக்க வேண்டும், உங்களுடைய தனித்துவம் என்ன, நீங்கள் எப்படிப்பட்டவராக உருவாக்கப்பட வேண்டும் என்று தேவன் தீர்மானித்திருக்கிறாரோ, இப்படிப்பட்ட பாதையில் இருக்கிற ஒரு படிக்கட்டுகளை போல இதை நம்புங்க. இது வெறும் ஆரம்பம்தான். சோதனை சவால்கள் குறித்து இன்னும் பல விஷயங்களை நாம் ஆராய போறோம். இந்த வேத ஆராய்ச்சியில நம்ம பார்க்க போகிற நபர்கள் ரொம்ப விசேஷித்தவர்களெல்லாம் இல்லைங்க. உங்களை போல என்னை போல ஒரு சாமானிய மனுஷன்தான். ஆனா அந்த சாமானியர்கள் துன்பங்கள் அவர்களுக்கு வந்தபோது அதை எப்படி எதிர்கொண்டாங்க, அதன் மூலமா நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக தங்கள் விசுவாசத்தை எப்படி மாற்றினாங்க என்பதற்கான உதாரணங்களை தான் நம்ம ஆழமா ஆராய போறோம். அது வரைக்கும் ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. விசுவாசம் மங்கி எரிகிற விளக்கு இல்லை, அது கொழுந்து விட்டு எரிகிற நெருப்பு. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா உங்களுடைய விசுவாச பாதை மற்றும் சோதனைகளை நீங்க எப்படி மேற்கொண்டீங்க, அதனுடைய சாட்சிகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இதை மற்றவர்களுக்கும் நிச்சயமா ஷேர் பண்ணுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.